வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நிறைய நல்ல தகவல் கொடுத்துட்டு வரீங்க, நன்றிகள். இன்றைய கேள்வி, இப்போ டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் கட்டுறாங்க இல்லையா, வீட்டுக்குள்ளேயே படிக்கட்டு வச்சு மாடியில ரூம்லாம் போட்டு வீடு கட்டுற அமைப்பு வந்து இப்ப நிறைய வந்துருச்சு. அது ஒரு சில பேர் தவறுன்றாங்க, ஒரு சில பேர் சரி கட்டலாம், நம்மளுக்கு வசதிக்கு ஏத்த மாதிரி இருக்குன்றாங்க.
ம்
அதை பத்தி உங்களுடைய கருத்து கணிப்பு எப்படி சார்?
இப்போ வசதி எனக்கு நிறைய இருக்குது. நான் விஷம் வாங்கி குடிச்சிட்டா சாக மாட்டேன்னு நான் சொல்ல முடியுமான்னு? விஷம் குடித்தா கோடீஸ்வரராக இருந்தாலும் செத்து தான் போகணும். அப்போ தப்பான வாஸ்து கட்டினா கோடீஸ்வரன் தெருக்கோடிக்கு போயிட்டு போகிறார். டூப்ளெக்ஸ் வீடாக இருந்தால், ட்ரிபிள் பக்ஸ் வீடாக இருந்தாலும், ஜி ப்ளஸ் டூவாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் படிக்கட்டு வந்து வடகிழக்கில் உள்ளே வந்தால் ஆண் மகன் இறந்து விடுவார், வடமேற்கில் வந்தால் கோர்ட்டு கேஸ் அடைவார். இதை ஏன் மக்கள் வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கன்னு தெரியல. ஒரு வீட்டில் ஒரு பையன் படிக்க மாட்டேன்னா அவங்க வீட்டில் வடகிழக்கில் படிக்கட்டு இருக்கும். வடகிழக்கில் வேப்ப மரம் இருந்ததுன்னா அந்த வீட்டில் படிக்க முடியாது. படிப்பு அப்போ தான் உடம்பு சரியில்லாத போகும். ஏன் நம்ம எல்லா பதிவிலும் சொல்வது தான், ஒரு மரத்தோடைய நிழல் மிகப்பெரிய ஒரு பாதகத்தை விளைவிக்கும். அது வடகிழக்கில் இருந்தால் படிப்பில் பாதகத்தை விளைவிக்கும் சொல்கிறோம். ஸோ படிக்கட்டு எப்படி பாதகத்தை விளைவிக்கும்? ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டில் வடமேற்கில் உள்ள படிக்கட்டு இருக்கக்கூடாது கூடாதுன்னு நம்ம ஒவ்வொரு பதிவிலும் தொடர்ந்து சொல்வது காரணம் மிக மோசமான விளைவுகளை அது ஏற்படுத்தும். அவர் அட்வொகேட்டாக இருந்தால் தப்பிச்சுப்பார், இல்லைன்னா அவர் அட்வொகேட்டை நாடி போகக்கூடிய வாழ்க்கையை அவர் வாழுவார். அதுதான் உண்மையான விஷயம். வடமேற்கில் படிக்கட்டு இருந்தால் கோர்ட்டு கேஸுக்கு போகணும், கோர்ட்டில் போய் நிற்கணும், வேறு வழி இல்லை. வடகிழக்கில் படிக்கட்டு இருந்தால் ஆளே இல்லை. இதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். வடகிழக்கில் படிக்கட்டு இருந்தால் ஆளே இல்லை, வடமேற்கில் படிக்கட்டு இருந்தால் கோர்ட்டு கேஸுக்கு போகணும். அப்போது வீட்டு உள்ள படிக்கட்டு இருக்கலாம். எப்படி இருக்கலாம்? மேற்கிலையும் தெற்கிலையும் சென்டர் பாயிண்டில் படிக்கட்டை கட்டி நீங்கள் மேலே போனீங்கன்னா தான் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க. வாஸ்து என்பது மிகப்பெரிய அளவில் ரோல் செய்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்பதை நாம் மீண்டும் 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 சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, வாஸ்து என்றே வஸ்து என்ற ஒரு வார்த்தையிலிருந்து பிறந்தது. வெளிநாட்டவர்கள் வாஸ்து பார்க்குறாங்களா, அவங்களாம் நல்லா இருக்காங்களா நீங்கள் சொல்லாதீங்க. நீங்கள் எங்கன்னா வெளிநாட்டுக்கு போனீங்களா, அவங்க கூட வாழ்ந்தீங்களா, அவங்க கூட இருந்தீங்களா? நீங்கள் ஒரு கற்பனை நினைத்துக்கிறீங்க. அங்கே இருக்கவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அப்படி இல்லைன்னா ஏன் அவங்க ஜோதிடத்தை நாட வேண்டும்? இக்கரைக்கு அக்கறை பச்சை. என்றைக்குமே விவாதம் பண்ணுவதை விட்டுவிட்டு வாஸ்துபடி ஒரு முறையான வீட்டில் இருந்தால் மட்டுமே ஒருவர் ஜெயிக்க முடியும் என்பதை நான் கருத்து, ஆழமான ஒரு கருத்தாக சொல்கிறேன். படிக்கட்டு அமைத்துக் கொள்ளுங்கள், வடகிழக்கில் அமைக்காதீர்கள். ஒரு வீட்டின் நான்கு மூலைகள் உள்மூலைகளில் படிக்கட்டு அமைக்காதீர்கள். மேற்கு அல்லது தெற்கு மத்தியமத்தில் படிக்கட்டை அமைத்து மேலே போகிற மாதிரி படிக்கட்டை வச்சுக்கிங்க. மேலே ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு போனீங்கனாலும் அதுலேயும் உச்ச பகுதியில் உள்ள நுழையிற மாரி ரூம்களை அமையுங்க. இதெல்லாம் அமையாத வடமேற்கிலையும் வடகிழக்கிலையும் படிக்கட்டை போட்டு உங்களுடைய வாழ்க்கையை தயவு செய்து வீணடித்து விடாதீர்கள். தென்கிழக்கு மூலையில் படிக்கட்டு அமைப்பது தவறு. அமைத்தால் என்ன நடக்கும் அப்படி என்றால் நிச்சயமாக அந்த வீட்டில் பொருளாதாரம் சரிவு ஏற்படும். ஸோ படிக்கட்டு கீழே பாத்ரூமோ படிக்கட்டு கீழே பூஜை ரூமோ தயவு செய்து வைக்காதீர்கள்.
இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் நடக்கும். நான் நிறைய வாஸ்து பார்க்க போகிற இடத்துல உங்கள் வீடியோ பார்த்துட்டு நான் பூஜை ரூம் மாற்றிட்டேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் படிக்கட்டு அமைப்பது என்றால் ஒரு வீட்டில் மேற்கு அல்லது தெற்கு மத்தியமத்தில் தான் படிக்கட்டு இருக்கணும். வடகிழக்கிலும் வடமேற்கிலும் உள்ள படிக்கட்டு வரக்கூடாது. அதாவது ஒரு வீட்டு உள்ள நான்கு மூலைகளிலும் படிக்கட்டு வரக்கூடாது. கார்னரை ஒட்டி படிக்கட்டு லேண்டிங் போயிட்டு உட்காரக்கூடாது. அப்படியே மீறி டூப்ளெக்ஸ் வீட்டில் உள்ளே இருக்கீங்கன்னா மேற்கு அல்லது தெற்கு மத்தியமத்தில் சென்டர் பாயிண்டில் நீங்கள் படிக்க போட்டு வரலாம். அதை சென்டரில் போடுற இடம் மேற்கு மத்தியமமாக இருக்கணும், இல்லைன்னா தெற்கு மத்தியமமாக இருக்கணும். வடக்கிலையும் கிழக்கிலையும் மத்தியமத்தில் படிக்கட்டு போடக்கூடாது. இதுதான் முக்கியமான விஷயம் மேடம்.
ரொம்ப அருமையான தகவல் வாஸ்து பத்தி சொன்னீங்க. வீடு கட்டுற எல்லாருக்குமே இது கண்டிப்பா ஒரு பயனுள்ள தகவலா இருக்கும் சார். நன்றி.
நன்றி.